வணக்கம் நண்பர்களே, மன்னு ஸ்டீல் ஒர்க் வேலவன் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். என்னடா வந்து மக்களே, என்னடா ஒரு ஸ்ப்ரே கன் ஓடுறீங்கன்னு பார்க்குறீங்களா? அது என்னடா வந்து அதில் ஒரு பிளாஸ்டிக் டியூப் மாதிரி ஒரு போத்தல், சின்ன போத்தல் ஒன்று பாருங்க, உள்ள பிளாக் கலர்ல. அது வந்து அதான் அந்த ஆயில் ஆயில் டேங்க் வச்சிருக்காங்க. இது வந்து சின்ன ஒரு மேன் மேன் போர் கிளிப், அதாவது சின்ன சின்ன சாமான் லிஃப்ட் பண்ணி அங்கே இழுத்து போகிறது, சின்ன போர் கிளிப்னு சொல்லுவாங்க இதை. அப்போ அதில் அது ஒரு சின்ன ரிப்பேர். ரிப்பேர்ண்டா அந்த டேங்கி வந்து நமக்கு வெடிச்சிட்டு, அது சின்ன டியூப் மாதிரி தான் இருக்கும், வெடிச்சிட்டு வெடிச்ச வழியாக ஆயில் லீக் ஆகுது. ஆயில் லீக் ஆகிறதால அது ஜக்கு ஒழும்பாது. அப்போ நாங்கள் வேறு இதெல்லாம் பண்ணி பார்த்து பெஞ்சர்லாம் போட்டு பார்த்தோம், ஒன்றும் சரி வரல. அப்புறம் கடையில் ஒன்று கொடுத்து கடையிலேயே ரிப்பேருக்கு கொண்டு கொடுத்தா அவன் கொண்டு குப்பையில் ஓட சொல்லிட்டான். ஏன்னு சொன்னால் அதுக்கு பார்ட்ஸ் இல்லையான்னு செய்ய முடியாது அவனுக்கு, புதுசு வாங்கிடுங்கன்னான். புதுசு வந்து ஆயிரத்தி இருநூறு ரியால் வரும் சவுதி ரியால். அப்போ இப்போ என்ன குப்பையில் அவன் சொன்னா போட முடியுமா கொண்டு? அப்போ சொன்னாங்க ஏதாவது பண்ணிடணும்னா பண்ணி தாங்கன்னாங்க. சரி பரவாயில்ல கொண்டு வாங்க பாப்போம்னு போட்டு இப்போ கலட்டி பார்த்தா அது லீக் ஆகுது. பஞ்சர்லாம் போட்டு ஒட்டி பார்த்தேன் நான் ஒயில் தானே, ஒயில் இருக்கக்கூடிய நிற்குது இல்லை. அது ஒயில் என்ன செய்யும்? அது இப்போ நம்ம அங்கே திருப்ப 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 உள்ள போத்தல் போய் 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 அந்த இடத்துல வெடிப்பு விழுந்துட்டு. அதனால என்ன பண்ணலாம்னு யோசிச்சு போட்டு சரி பார்க்கலாம்னு கலட்டி பார்த்தா வேற வழி இல்லை அதுக்கு. இந்த பாருங்க, போல்ட்டு நட்டு டைப் எல்லாம் கிடையாது, அதை புஷ் பண்ணி அமர்த்துறது தான். இப்போ மூணு இன்ச்சு பைப் எடுத்து கட் பண்ணி எடுத்துருக்கேன் பாருங்க. பைப்பில் இரும்புல அடிக்கிற மாதிரி தான். அப்போ இந்த பைப்பில் ஒரு டேங்கி ஒன்று ரெடி பண்ணலாம்னு போட்டு பார்த்தோம். சரி ஓகே, இதாக இருக்கு போத்தல். இது வந்து ரெண்டு இன்ச்சு தான் இருக்கும், ரெண்டு இன்ச்சு கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இது பைப்பு வந்து மூணு இன்ச்சு பைப்பு. சரி ஒரே மாதிரி அடிக்க போடுவோம்னு கொஞ்சம் உயரத்துலேயும் ஜாஸ்தியாகி அகலமும் ஜாஸ்தியாகி கட் பண்ணி எடுத்துருக்கேன். பெருசாகி பெருசாக இருக்கிறத ஒன்றை கட் பண்ணி எடுத்திருக்கேன், பார்க்கலாமான்ட்டு. கட் பண்ணி போட்டு தான் பார்த்தா அது கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. சரி பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம், ஏதாவது ஒன்று கிடைக்கும் தான் என்று போட்டு இப்போ கட் பண்ணியாச்சு. இவரை நம்மளை காப்பேன் இப்போ இதுக்கு மேல் வந்து போனவர். சரி எல்லாரையும் தான் வச்சு பழகி கொண்டு தான் இருக்கும், பரவாயில்ல. வேலை இல்லாத டைமில் அக்களை கூட வச்சுட்டு எல்லா வேலையும் பழக்கி தான் கொடுக்குறோம், பழகி கொண்டு தான் இருக்காங்க. பாருங்க, இதான் அந்த மேன் ஃபோர் கிளிப், இதான் அந்த ரப்பர் டேங்கி அதில் இருந்தது. ரப்பர் சொல்ல முடியாது, ரப்பர் தான் அது, என்ற டியூப் மாதிரி ஒரு ஐட்டம் தான் அது. இதுதான் பைப்பு, மூணு இன்ச்சு பைப்பு கட் பண்ணியிருக்கோம்.
ஆ போல போல போல
இவரும் ஒரு வேற வேறு ஆறாள் தான்.
மடாவா.
சரி ஹெல்ப்புக்காக வச்சு இப்போ கலட்டி எடுப்போம் ஃபஸ்ட்டு. ரெண்டு அப்படி வச்சு பண்ண முடியாது, பண்ணுறதுக்கு அதில் இடம் இல்லை, கையெல்லாம் போட்டு வேலை இல்லாது. ஃபஸ்ட்டு அதில் இதை கழட்டி எடுப்போம். அதில் ஒரு பாருங்கள், சின்ன ஒரு ஹைட்ராலிக் ஜக் ஒன்று இருக்குது. இந்த ஜக் கொழும்பை தான் அந்த டேங்கி, அது ஆயில் டேங்கி, இதுதான் அது வரும். இப்போ கட் பண்ணி பைப்பு வச்சு பார்த்தா சரியாக வர மாதிரி தான் இருக்குது. இப்போ இதை கலட்டணும், ஏன்னா உள்ள ஓரிங்க இருக்குது. இப்போ நம்ம சில வேலை வெல்டிங் பண்ண வேண்டிய வரும், பண்ணணும், அதனால பற்றி போயிடும். இப்போ பாருங்க, எல்லாம் மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிட்டு அந்த போத்தல் மாதிரி தான் அடிக்கிற பிளான் ஒன்று இருக்குது. போத்தல் அடிக்கிற ஃபஸ்ட்டு பைப்பு பைப்பில் அடிக்கப்புறம் என்னடா அடிக்க தான் உறுதி அன்னைக்கு இது ரெண்டு மூணு நாளில் போகிற மாதிரிலாம் சரி வராது. ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுப்போம். பெரிய நல்லா பாருங்கள், வெள்ளை பங்கு கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ தட்டி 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 நிமித்தி போத்தல் மாதிரி ரெடி பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. பார்த்தீங்கண்ணே இப்போ போத்தல் ஷேப்புக்கு வருது. போத்தல் ஷேப்புக்கு வந்துட்டு நீங்கள் என்ன செய்யணும், எல்லாம் ஃபுல்லாக தட்டி எடுத்து போட்டு கேஸால் தான் ஓட்டணும். இரண்டா எலக்ட்ரிக்கல் அடிக்க அடிக்கலாம், ஆனால் அடித்தா ஹோல்கள் சின்ன சின்ன ஹோல்கள் வரும், மறைக்க முடியாது. அதனால இப்போ என்ன செய்ய போகிறோம்டா எல்லாத்தையும் ரெடி பண்ணி போட்டு கேஸால் அவ்வளோத்தையும் போட்டு எடுக்கணும். சரிதானே? பாருங்க, இந்த பதினெட்டு கேஜ் தான் அது. இப்போ கேஸால் ஒன்றா தான் நல்ல ஃபினிஷிங்கும் வரும், பார்க்கவும் வடிவாகவும் இருக்கும். முடிய போதும். சரிதானே? எல்லாம் ஒட்டியாச்சு. ஒட்டி போட்டு சட்டியை எடுத்து நிமித்தி எடுத்துட்டோம். நான் போத்தல் கொஞ்சம் ஹைட்டு கூட இந்த இந்த ஹைட்டை வச்சுட்டு அதுக்கு போ போகாது. என்ன போகும், கீழையும் தட்டும் மேலேயும் தட்டும் சைட்லேயும் தட்டும், எல்லாம் பிரச்சனை தான். ரெடி பண்ணி போட்டு தான் பார்த்தோம் என்னடா அது இப்படி இருக்கேன். சரி பரவாயில்ல, ஏதாவது பார்ப்போம் ஃபஸ்ட்டு வந்து போட்டு இப்போ ஒட்டி தட்டி எடுப்போம் ஃபஸ்ட்டு. முதல்ல எல்லாம் ரெடி பண்ணி போட்டு பார்ப்போம் போட்டு தட்டி எடுக்கிறோம் பார்ப்போம். ஏண்டா கொஞ்சம் பெருசானே கட் பண்ணி குறைக்கலாம். இப்போ குறைச்சாச்சு. ஏன்னாடா உள்ள சட்டை தூங்கிட்டு இதில் ஒரு வாய் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சதுன்னா மூடியெல்லாம் போட்டு த்ரெட்டெல்லாம் வச்சு தான் வச்சுனாங்க. இது ஒரிஜினலாக எடுக்கலை, நல்லா இருக்கும். வேண்ட த்ரெட் போட்டு தான் பாருங்க. அந்த த்ரெட்டை போட்டு எடுத்துனா நான் ரெண்டா சட்டை தூங்கிட்டு மேலே அது பிரயோசனம் இல்லாமல் போயிடும், பிரயோசனம் இல்லாமல் வேலையாக போயிடும் போட்டு அதை ஒட்டி இறஞ்சாச்சு. ஒட்டி இறஞ்சி போட்டு இப்போ அந்த ஒரிஜினல் மூடி அந்த ரப்பரில் வந்து ஒரிஜினல் மூடியை கழட்டியாச்சு. அது கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்கும். அப்போ அதுக்கு ஒன்னே கால் இன்ச்சு பைப்பு ஒன்றை எடுத்து கட் பண்ணி ஃபஸ்ட்டு இந்த வாயில வச்சு ஒட்டணும். ஒட்டினா தான் இது என்னடா புஷ்ஷிங் டைப் தான், திரட்டு இல்லை, கொஞ்சம் வச்சு அமர்த்தி விடுறது. அமர்த்தினா நல்லா டைட் ஆயிரும். அப்போ லூஸாகவும் இருக்கணும் டைட்டாகவும் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பைப் எடுத்திருக்கேன். ஆனால் இதுக்குள்ள அந்த முடி போவதில்லை. கட் பண்ணி காட்டணும் பாருங்க, போவதில்லை அது. அப்போ போ போகாத நேரம் அதை கொஞ்சம் தட்டி நிமிதி போட்டு இந்த ஹீட் பண்ணி கொஞ்சம் தட்டி எடுப்போம். என்னடா அப்போ தான் போகும். இந்த ரப்பர் தானே அது, அது ரப்பரில் கீறு கீறு பட்டாலும் புறம் லீக் ஆகும் கொண்டு போட்டு இது இரும்பு, அது ரப்பரு ஹீட் ஆகும். ஹீட் ஆனால் பிரச்சனை பிய்யும் கொண்டு போட்டு சரி பரவாயில்ல கொஞ்சம் ஹீட் பண்ணி ரப்பரை செட் பண்ணி எடுப்போம். முதல்ல வாயை இப்போ உள்ளது அந்த என்ன சைன் பேப்பர் போட்டு அடிக்கிற இது இருக்குது, ரெட்டில் போட்டு சைன் பேப்பர் போட்டு உள்ளே உள்ள கொஞ்சம் நல்லபடியாக போலிஷ் பண்ணி பண்ணி எடுத்தோம்டா என்ன கழட்டி கழட்டி மாட்டுறானே கிரு கிரு பட்டிச்சுன்னா அப்புறம் லீக் ஆகும். லீக் ஆகணும்னா அறியணும். என்னடா லீக் ஆனால் ரவுட் இல்லை, அரவங்குள்ளலாம் ஒயிலாம் விடக்கூடாது. இந்த உள்ள உள் வேலைக்கு தான் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, வெளியே இல்லை. சின்ன சின்ன சாமான்கள், கார்ட்டூன்கள், முக்கியமான மோட்டர்கள் அதெல்லாம் வச்சு இதெல்லாம் வச்சு இழுத்துட்டு போகிறது. இது லிஃப்ட் பண்ணி இழுத்துட்டு போக வேண்டிய ஹேண்ட் ஹேண்ட் ஃபோர் clip அது பேர். இப்போ என்னடா அதுக்கு ஒரு மூடியை வச்சு இப்படி போட்டீங்கன்னா உடஞ்சி போயிடுவோம். கழட்டி கழட்டி எடுக்கக்கூட. அதனால என்ன சரி பிரச்சனை இல்லை, ஒரு பத்து நம்பர் போல்ட்டை போட்டு நடுவில் ஹோல்ட் பண்ணி அந்த ரப்பரில் போல்ட்டை இறக்கியாச்சு. போல்ட் இறக்கி போட்டு ஒரு ஒசரம் உண்டு, பன்னெண்டாம் நம்பர் ஒச ஒசரம் வச்சு உள்ள நட்டையும் வச்சு ஒட்டி போட்டு இது செஞ்சாச்சு. இப்போ என்னடா மேலே என்ன செய்யறோம், மேலே ஒரு ஒசரம், மேலே பன்னெண்டாம் நம்பர் ஒசரம் போட்டால் இப்போ நம்ம கழட்டும் போது கஷ்டப்படுத்தோம், ஸ்கூட்டரை போட்டு இழுத்து கழட்டுற மாதிரி. ஏன்னா ரப்பரில் அட்டாச் பண்ண பிஞ்சு போயிடும் ரப்பர். இப்போ முடிஞ்சுது. இப்போ என்ன செய்ய போகிறோம், அந்த வெட்டுன ஒன்னே காலஞ்சு பைப்பை இந்த வாயில வச்சு ஒட்டி இந்த வாயை க்ளோஸ் பண்ணணும். இப்போ வச்சு போட்டு தான் மூடி போடலாம். இப்போ அதுக்கு தான் ரெடி பண்ணிருக்குது. இந்த வாயை ரெடி பண்ணி போட்டு அதுக்கப்புறம் பாருங்க, வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். வேலை நிறைய வேலை தானுங்க, நிறைய வேலை தான். கொஞ்சம் பார்த்து வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. வீடியோ நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ண சேனல் இதே வேறு சேனல்லாம் வேறு லெவலில் வைத்து நான் இதுக்கப்புறம் அதை அங்கேயே வைத்து நம்மளேயும் தப்பு தான். என்னண்டா நான் அதில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை, பேசல, பேசாம பேசாம போடுற மாதிரி வீடியோ சவுதியில இருந்தபடியாக மக்களுக்கு தெரியாது. அப்போ அதனால தான் இப்போ தான் கொஞ்சம் சரி போடணும். பாருங்க, இந்த வாய் வாய் எப்படி இருந்தால் தான் உள்ளே வச்சுட்டேன். பைப் மட்டமாக வச்சு உள்ளே வச்சுங்க. என்னண்டா கழிஞ்சா கூட ஒயில் டக்குன்னு ஒழுகாது வெளியே. அந்த பைப்புக்குள்ளே கழியும் போது பைப்புக்குள்ளே இதாகிரும்ன்றதுக்காண்டி தான் அந்த மாதிரி ஒரு செட்டிங். இதெல்லாம் முடிஞ்சுது. வெல்டிங் நாளைக்கு முடிஞ்சுது. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்து கூட லென்த்தாக வந்தது, அப்போ எல்லாம் காட்ட முடியாது. நான் வீடியோ கொஞ்சம் ஸ்பீட்டாக விட்டுருக்கேன். பாருங்க மக்களே. டேங்கெல்லாம் ஒட்டியாச்சு. டேங்கை ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இப்போ அதோட கொண்டு ஒரு ஒட்டி எடுக்கணும், ஒட்டி கனெக்ட் பண்ணணும். அதுக்குள்ளே சின்ன ஒரு ஹோல் வரும் ஆயில் போகிறதுக்கு, அந்த ஹோல் போட்டாச்சு. இப்போ என்னென்னா இப்போ இந்த பின்னில் பின் பார் இடத்தை, அதாவது டேங்க் பார் இடத்தை இவரை வச்சு ஒட்டணும். ஒட்டி போட்டு பார்க்கணும் அங்கே கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அப்போ அதை கொஞ்சம் ஹீட் பண்ணி உள்ளே தட்டினா தான் சரியாக, கொஞ்சம் தட்டி குண்டலமாக்கி எடுத்தால் தான் வெல்டிங் படி ஆரம்பிக்கும். ஒட்டும் நல்ல இடமும் நல்லா பிடிக்கும். அது தட்டி எடுப்போம்.
இப்போ ரெடி ஆகிட்டது. உள்ளே காட்டுறோம் பாருங்கள். என்னென்னா ஒன்றும் வழி இல்லை. வேறு எஸ்எஸ் வெல்டிங் அடிக்கிறதுக்கு பிளான் இருக்குது பாருங்கள். அடிச்சாச்சு எஸ்எஸ் வெல்டிங் இந்த அடிச்சாச்சு. இப்போ இந்த லீக்கு ஒன்றும் இல்லாமல் செக் பண்ணியாச்சு, லீக்கும் இல்லை, அதுக்கும் ஓகே தான்.
பாருங்கள், இதுக்கு எஸ்எஸ் வெல்டிங் அடிச்சிருக்குது. அப்போ தான் உடையாது. இல்லாட்டி வேறு வெல்டிங் அடிச்சால் கொஞ்சம் வரும்.
இப்போ அடுத்த கட்டம் என்னென்னா வந்து செய்ய போகிறோம்.
எல்லாம் இரும்பு தானே, திரட்டும் இல்லை.
இப்போ அங்கே வச்சு பூட்டி பார்க்கணும். அங்கே பூட்டி பார்த்தா தெரியும் அங்கே இங்கே சைட்டுகளில் தட்டு தாண்டு.
அதனால் எஸ்எஸ் வெல்டிங்கை யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஏன்டா அது அதுக்கப்புறம் கீழே க்ளோஸ் பண்ணணும்.
என்னடா
என்னடா இப்போ லீக் வந்தாலும் பிரச்சனை, தட்டும்போது வெடிப்புகள் விழுந்தாலும் பிரச்சனை, இப்போ மறைக்க முடியாது. இப்போ சரி மேலே ஓகே, ஆனால் அந்த சைட் துண்டில் ஃபுல்லாக டேர்ன் ஆகுது இல்லை, டேர்ன் ஆகணுமே, அது பிடிக்கிறாங்க. அப்போ கொஞ்சம் ஹீட் பண்ணி போட்டு தட்டினா தட்டி எடுப்போம். வாக்கு ஹீட் பண்ணி கொண்டு தடிவே தட்டி உள்ளே எடுத்த மாதிரி ஆகிட்டு ஓகே சக்ஸஸ் ஆகிட்டு இப்போ வேலை இது. இப்போ கலட்டி போட்டு திரும்ப கலட்டி போட்டு இப்போ என்ன கீழ் துண்டை வச்சு விட்டணும். இப்போ கீழ் முடிய முடியை போட்டு எடுக்கணும். முடியை க போட்டு எடுக்கும் முதல்ல காட்டுறோம் பாருங்கள். இப்போ கீழே க்ளோஸ் பண்ணுவோம். அதை கீழே க்ளோஸ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ கிரைண்டர்லாம் அடிக்கி இன்னொரு பூட்டி பார்த்து செட் பண்ணி எடுத்தோம்டா முக்கால்வாசி வேலை முடிஞ்ச மாதிரி தான் சரியாகிட்டு. இப்போ கிரைண்டிங் அடிக்க கிரைண்டிங் அடிக்கிறேன். சரிதானே? இப்போ க்ளீன் பண்ணியாச்சு, எல்லாம் சரி. எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டேன், லீக் இல்லை. அதை க்ளீன் பண்ணி போட்டு பெட்ரோலில் போட்டு க்ளீன் பண்ணால் தான் பெயிண்ட் அடிக்கலாம். ரைட், இப்போ பெயிண்டிங்கும் ஸ்டார்ட் ஆகிட்டு மக்களே பாருங்கள். அதே கலர் வாங்கிட்டு வந்து அடிக்கிறோம் புதுசு மாதிரி. இப்போ நாங்கள் கொண்டு வாங்கினாங்க ஆயிரத்தி இரநூறு ரியால். இப்போ அதே மாதிரி கலர் கொண்டு அடிக்கிட்டு இது வரையும் விடலாம், அதெல்லாம் சைட்டு போடலாம் போட்டு இப்போ ஒரே அடிக்கிறோம் பாருங்கள். எல்லாம் கிளியர் ஆகிட்டு இனி அடுத்தது வந்து என்ன ஃபிட்டிங் தான். ஃபிட்டிங் வச்சுட்டு போகிறோம். அடுத்த நாள் காலைல வந்து ஃபிட் பண்ணுற மாதிரி போகிறோம். இப்போ நாலு மணி ஆகுது, எங்களை க்ளோஸ் பண்ணுற டைம் முடிஞ்சுது. அடிச்சு வச்சுட்டு போனோம்னா காலைல வரும்போது நல்லா காஞ்சி எல்லாம் ரெடியாக இருக்கும். ரெடி ஆகிட்டு அடுத்த நாள் ஆகிட்டு இப்போ ஃபிட் பண்ணோம்டா பார்க்கலாம். பாருங்க, ஏற்றாந்து குப்பையில் உடைச்சணும் தூக்கி கொண்டு போடண்டு. அது அவ்வளோ ஈஸியெல்லாம் போட முடியுமா அவன் சொல்லிட்டான்றது வேண்டி. பாருங்கள், புதுசு மாதிரியே ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஜக்கை வச்சு ஃபிட் பண்ணி போட்டு காட்டுறோம் பாருங்கள். எப்படி வேலை இதுன்று பார்த்து சொல்லுங்கள் மக்களே. உள்ள ரப்பர் வரும், ரப்பரை வச்சு போட்டு ஃபிட் பண்ணி போட்டு காட்டுறோம் பாருங்கள். எல்லாம் வேலை இது. நானும் கொஞ்சம் யோசிச்சு சரி வரும் ஏன்னா சரியா சக்ஸஸ் ஆகிட்டு. என்னோட அந்த பின்னு சரியாக அமர மாட்டேன். அப்போ அது கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு ரெடி பண்ணி எடுத்துட்டோம்னா சரி.
எல்லாம் பின் தான், எல்லாம் பின் தான், பின் டைப் தான் முழுது. ஈஸியான வேலை உயிரை போட்டாச்சு. ஆ பாருங்க, எல்லாம் கிளியராக வேலை பாருங்க எப்படி இருக்கேன்னு. இதான் தூக்கி குப்பையில் உடச்சினவர். தெரியாடி தெரியாண்டு சொல்ல வேண்டியா இல்லை. பாருங்க எல்லாம் கிளியர்.
हम्म खलास, अभी अभी उधर उधर ही रखो। हाँ,
சரிங்க மக்களே, எல்லாம் கிளியர் ஆகிட்டு நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மக்களே. பாருங்கள், பிடிச்சிருந்தால் ஏதாவது கமெண்ட் பண்ணிடணும் பண்ணுங்கள்.
हो गया, रेडी हो गया। हाँ हाँ खलास, छोड़ दो उधर, उधर ही छोड़ दो, ऐसे छोड़ दो।
ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க, பண்ணலாம். எல்லா வேலையும் பண்ணி கொண்டு தான் இருக்கோம். நன்றி மக்களே, வணக்கம்.
वो आएगा बाद में देखाएगा, बाद में अंदर लेके जाएगा। ठीक है ठाकुर?
மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
हाँ वाह, खलास।